இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வாக்கின்படி சுதந்திரம் பெற அழைப்பு. ஆண்டவர் இஸ்ரவேல் கோத்திரத்தார் எல்லாருக்கும் யோசுவாவின் மூலமாக சுதந்திர பாகத்தை பிரித்து கொடுத்த ஒரு அனுபவத்தை நாம் இங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, சுதந்திர வீதம் என்று சொல்லுகின்ற பொழுது பெற்றோருடைய அந்த சொத்துக்களிலே பிள்ளைகளுக்கும் சுதந்திரம் உண்டு, பெண் பிள்ளைகளுக்கும் சுதந்திரம் உண்டு என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே ஆண்டவர் உனக்கு ஒரு பங்கை வைத்திருக்கிறார். ஆண்டவர் உனக்கு கொடுக்கும் பங்கு மேலானது என்பதை ஒருபோதும் நீ மறந்து போக வேண்டாம். ஆண்டவர் உனக்கு கொடுக்கிற பங்கை, சுதந்திர வீதத்தை நீ பெற்றுக்கொள்ளும்படியாய் அவருக்கு உகந்தவனாக, அவருக்கு உகந்தவளாக நீ வாழுகின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவர் பங்கு பங்காக, வகை வகையாக நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். இதிலே விசேஷித்த ஒரு காரியம் என்னவென்றால், பெண்களுக்கும் சுதந்திர வீதம் கொடுக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் கிறிஸ்தவ சட்டத்தின்படி அல்லது கிறிஸ்தவர்களுக்கென்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிற சட்டத்தின்படி பெண் பிள்ளைகளுக்கும் சுதந்திர வீதம் உண்டு என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். நம்மில் அநேகர் அதை பெற்றோரிடத்திலிருந்து மனமகிழ்ச்சியோடு கூட பெற்றுக்கொண்ட குடும்பங்களாக நாம் காணப்படுகிறோம். எனவே ஆண்டவர் உனக்கு எதை நியமித்திருக்கிறாரோ, ஆண்டவர் உனக்கு எதை வைத்திருக்கிறாரோ, அந்த பங்கு வீதம் உனக்கு கொடுக்கப்படும். உன் பெற்றோர் மூலமாகவோ அல்லது கோத்திரத்தாரின் மூலமாகவோ அல்லது ஆளுகை செய்கிறவர்கள் மூலமாகவோ அது உனக்கு கொடுக்கப்படும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அந்த பங்கை பெற்றுக்கொள்ள கர்த்தரிடத்திலே நல்ல பங்கை நாம் பெற்றுக்கொள்வோம். அவருடைய சமூகத்திலே காத்திருப்போம். அவரையே நோக்கி பார்ப்போம். அவர் நமக்கு கொடுக்கின்ற அந்த ஆசீர்வாதத்திலே மனமகிழ்ச்சியோடு கூட காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.